மீனவனும் ஜின்னும். ஒரு மீனவன் இருந்தான். அவன் மிகவும் ஏழையாக இருந்தான். மனைவியையும் 3 குழந்தைகளையும் காப்பாற்றுவதற்கே அவனுக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. அவன் கடலுக்குச் சென்று மீன் பிடிப்பான். ஆனால் ஒரு நாளைக்கு 4 முறைக்கு மேல் வலை வீசமாட்டேன் என்று அவனுக்கு உறுதியாக இருந்தது. ஒரு நாள் அவன் மீன் பிடிக்க கிளம்பினான். முதல் முறையாக வலை வீசினான். வலையில் ஒரு கழுதையின் எலும்பு கூடு மட்டும் சிக்கியது. அதை பார்த்து அவன் மிகவும் ஏமாற்றமடைந்தான். எலும்புக்கூடு வலையை பல இடங்களில் கிழித்துவிட்டது. அவன் வலையை பழுது பார்க்க வேண்டி இருந்தது. இரண்டாவது முறை வலை வீசினான். இம்முறை குப்பை நிறைந்த ஒரு கூடை கிடைத்தது. அதை பார்த்து அவன் மிகவும் கோபமடைந்தான். மூன்றாவது முறை வீசினான். வலையில் கிழிஞ்சல், சேறு, கற்கள் மட்டுமே வந்தன. இதை பார்த்து அவன் உண்மையிலேயே எரிச்சலடைந்தான். கடைசி முறையாக வலை வீசினான். வலையில் ஒரு மஞ்சள் நிற செம்பு பானை கிடைத்தது. பானை கனமாக இருந்ததால் இதை விற்றால் கொஞ்சம் பணமாவது கிடைக்கும், குடும்பத்துக்கு உணவு வாங்கலாம் என்று நினைத்தான். பானையை திறந்ததும் அடர்த்தியான புகை வெளியே பீறிட்டு வந்து சுற்றிலும் பரவியது. சிறிது நேரத்தில் புகை ஒன்று சேர்ந்து ஒரு பயங்கர ஜின்னியின் உருவம் எடுத்தது. ஜின்னி, உமக்கு ஒருபோதும் மறுபேச்சு பேச மாட்டேன் என்று கர்ஜித்தது. மீனவன் பயந்து நடுங்கினான். ஆனால் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு, இந்த பானைக்குள் நீ எப்படி அடைபட்டாய் என்று கேட்டான். ஜின்னி, மரியாதையாக பேசு, இல்லையேல் உன்னை கொன்று விடுவேன் என்றது. நான் தானே உன்னை விடுவித்தேன், அதற்கு என்னை கொல்வாயா என்று மீனவன் கேட்டான். சரி, என் கதையை கேள். ஜின்னிகளின் ராஜாவுக்கு நான் கீழ்ப்படியவில்லை. அதனால் தண்டனையாக என்னை இந்த செம்பு பானைக்குள் அடைத்து கடலில் எறிந்தான். முதல் 100 ஆண்டுகளில் யார் என்னை விடுவித்தாலும் அவனை பணக்காரனாக்குவேன் என்று சத்தியம் செய்தேன். ஆனால் யாரும் வரவில்லை. அடுத்த 100 ஆண்டுகளில் எல்லா பொக்கிஷங்களையும் தருவேன் என்றேன். யாரும் வரவில்லை. மூன்றாவது 100 ஆண்டுகளில் அவனை ராஜாவாக்கி ஒவ்வொரு நாளும் 3 ஆசைகளை நிறைவேற்றுவேன் என்றேன். இன்னும் யாரும் வரவில்லை. நான்காவது 100 ஆண்டுகளில் என்னை விடுவிப்பவனை கொன்று விடுவேன் என்று சபதம் செய்தேன். நீ என்னை விடுவித்தாய், அதனால் நீ சாகத்தான் வேண்டும். சொல், எப்படி சாக விரும்புகிறாய்? மீனவன் சொன்னான், சாகத்தான் போகிறேன். ஒரே ஒரு கேள்வி, நிஜமாகவா இந்த சின்ன பானைக்குள் இருந்தாய்? ஆமாம் என்றது ஜின்னி. நம்ப முடியவில்லை. உன் ஒரு பாதம் கூட இதில் நுழையாது. முழு உடம்பு எப்படி இருந்தது? நான் கண்ணால் பார்க்காமல் நம்ப மாட்டேன். ஜின்னி புகையாக மாறி பானைக்குள் நுழைந்தது. உள்ளிருந்து, பார், இப்போ பானைக்குள் தான் பேசுகிறேன் என்று குரல் கொடுத்தது. உடனே மீனவள் பானையின் வாயை மூடி முத்திரை போட்டான். இப்போ நீ சொல், எப்படி சாக விரும்புகிறாய்? உன்னை மறுபடியும் கடலில் எறிந்துவிட்டால் நல்லது என்றான். ஜின்னி கதறியது, வேண்டாம், வெளியே விடு, நீ சொல்வதையெல்லாம் செய்கிறேன்.
மீனவன், இல்லை, நம்ப மாட்டேன். கிரேக்க ராஜா துபான் மருத்துவரை எப்படி ஏமாற்றினாரோ அப்படி நீயும் என்னை ஏமாற்றுவாய் என்று சொல்லி அதனால் உன்னை கடலில் எறிகிறேன். ஜின்னி, வேண்டாம், இம்மா இதேகாவை எப்படி நடத்தினாரோ அப்படி நீ என்னை நடத்தாதே என்று கெஞ்சியது. அந்த கதையை பானைக்குள்ளிருந்து கொண்டு சொல்ல முடியுமா? முதலில் வெளியே விடு என்றான் மீனவன். மீனவன் மனமிலகி பானையை திறந்தான். ஜின்னி வெளியே வந்ததும் முதல் வேலையாக பானையை உதைத்து கடலில் எறிந்தது. மீனவன் பயந்து நடுங்கினான். ஜின்னி, பயப்படாதே, இப்போது உன்னை ஏமாற்ற மாட்டேன் என்று சமாதானப்படுத்தியது. பிறகு, வா, உன் வலையை எடுத்துக்கொண்டு என்னை பின்தொடர்ந்து வா என்று சொல்லி அவனை அழைத்துச் சென்றது. 4 சிறிய மலைகளுக்கு நடுவில் ஒரு தெளிந்த ஏரி இருந்தது. அதில் வெள்ளை, சிவப்பு, நீலம், மஞ்சள் நிற மீன்கள் நீந்தின. இங்கிருந்து ஒரு நாளைக்கு 4 மீன்கள் மட்டும் பிடி, ஒவ்வொரு நிறத்திலும் ஒன்று. இவற்றை சுல்தானிடம் கொண்டு போ, உன்னை கோடீஸ்வரனாக்குவார். ஆனால் ஒரு நாளைக்கு ஒரே ஒரு முறைதான் பிடிக்க வேண்டும், இல்லையேல் ஆபத்து வரும் என்று சொல்லிவிட்டு ஜின்னி காலை ஊன்றி தரையை தட்டியதும் பூமி பிளந்து அதற்குள் மறைந்தது. மீனவன் 4 மீன்களை பிடித்து ராஜாவிடம் கொண்டு போனான். ராஜா அந்த அற்புதமான மீன்களை பார்த்து ஆச்சரியமடைந்தார். நெடுநேரம் வீர்ந்து பார்த்துவிட்டு தலைமை சமையல்காரியிடம் கொடுத்து சமைக்கச் சொன்னார். வசீரிடம், இந்த மீனவனுக்கு 400 தங்க நாணயம் கொடு என்று ஆணையிட்டார். மீனவன் அதுவரை அவ்வளவு பணத்தை பார்த்ததில்லை. மகிழ்ச்சியோடு வீட்டுக்கு போனான். சமையல்காரி மீன்களை சுத்தம் செய்து எண்ணெயில் போட்டு ஒரு பக்கம் வதக்கினாள். திருப்பியதும் சமையலறை சுவர் பிளந்து பூக்களால் ஆடை உடுத்திய அழகிய பெண்ணொருத்தி வந்தாள். கையில் சவுக்கு வைத்திருந்தாள். மீன்களே, உங்கள் கடமையை செய்கிறீர்களா என்று கேட்டாள். மீன்கள் ஆம் என்றன. அவள் பாத்திரத்தை தள்ளிவிட்டு மறைந்தாள். மீன்கள் தரையில் விழுந்து கரியாகின. வசீர் வந்து என்னவென்று கேட்டதும் சமையல்காரி எல்லாவற்றையும் சொன்னார். வசீரும் ஆச்சரியப்பட்டு மறுபடியும் அதே மீன்களை கொண்டு வரச் சொன்னார். இம்முறையும் அதே பெண் வந்து அதே செயலை செய்தார். ராஜா தானே பார்க்க முடிவு செய்தார். மறுபடியும் 4 மீன்களை கொண்டு வரச் சொன்னார். இம்முறை சுவரை விட்டு ஒரு கருப்பு மனிதன் வந்தான், கருப்பு குற்றியுடன். மீன்களே, உங்கள் கடமையை செய்கிறீர்களா என்று கேட்டதும் மீன்கள் ஆம் என்றன. பாத்திரம் கவிழ்ந்து மீன்கள் கரியாகின. ராஜா, இந்த மீன்கள் சாதாரண மீன்கள் அல்ல, ஏதோ மர்மம் இருக்கிறது, நான் தீர்த்தே தீருவேன் என்று முடிவு செய்தார். மீனவனை அழைத்து, இந்த மீன்கள் எங்கிருந்து பிடித்தாய் என்று கேட்டார். மலைக்கு அப்பால் 4 மலைகளுக்கு நடுவில் உள்ள ஏரியிலிருந்து என்றான். அந்த ஏரியை நீங்கள் தெரியுமா என்று வசீரிடம் கேட்டார். இல்லை அரசே, அவ்வளவு தூரம் வேட்டையாடியதே இல்லை என்றார்.
ராஜா படையுடன் புறப்பட்டு 3 மணி நேரத்தில் ஏரியை அடைந்தார். ஏரியில் நிறம் நிறம் மீன்கள் நீந்தின. இரவில் ராஜா வசீரிடம், நான் தனியாக இந்த மர்மத்தை தீர்க்கப் போகிறேன். யாராவது என்னை தேடினால் நோய்வாய்ப்பட்டிருப்பதாக சொல்லுங்கள் என்று சொல்லி ராஜ உடையை களைந்து வாளை மட்டும் எடுத்து தனியாக புறப்பட்டார். ஒரு மலையை கடந்ததும் ஒரு பெரிய அரண்மனை தெரிந்தது. வாசல் திறந்திருந்தது. உள்ளே சென்றார். உள்ளும் கதவு திறந்திருந்தது. பலமுறை யாராவது இருக்கிறீர்களா என்று கூப்பிட்டும் யாரும் பதிலளிக்கவில்லை. அரண்மனை அழகாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. ஆனால் ஒரு ஆள்களும் இல்லை. ஒரு முற்றத்தில் 4 சிங்கங்கள் கொண்ட நீரூற்று இருந்தது. சிங்கங்களின் வாயிலிருந்து தெளித்த நீர் தரையில் விழுந்ததும் வைரம் ரூபாயாக மாறியது. 3 பக்கமும் காடும் ஏரியும் இருந்தது. மேலே வலை விரிக்கப்பட்டிருந்தது, பறவைகள் தப்பிவிடாமல். அப்போது புலம்பல் சத்தம் கேட்டது. ராஜா சத்தம் வந்த திசையில் சென்று பார்த்தார். ஒரு இளைஞன் சிம்மாசனத்தில் அமர்ந்து மிகவும் சோகமாக இருந்தான். அவன் உடல் பாதி கருப்பு கல்லாக இருந்தது. ராஜா வணங்கினார். இளைஞனும் சிறிது தலை தாழ்த்தினான். ஆனால் எழுந்திருக்க முடியவில்லை. எழுந்திருக்க முடியாது, மன்னியுங்கள் என்றான். ராஜா, உங்கள் புலம்பல் கேட்டுதான் வந்தேன். உதவி செய்ய முடியுமா? இது யாருடைய அரண்மனை? ஏன் இப்படி வெறுமையாக இருக்கிறது என்று கேட்டார். இளைஞன் தன் உடையை விலக்கி கருப்பு கல்லான பாதி உடம்பை காட்டினான். ராஜா அதிர்ந்து போனார். என் கதையை சொல்கிறேன் என்று இளைஞன் தொடங்கினான். என் தந்தை மகமூத் இந்த கருப்பு தீவுகள் நாட்டின் ராஜா. இந்த தலைநகர்தான் இப்போது பெரிய ஏரியாக இருக்கிறது. என் தந்தை 66 வயதில் இறந்தார். அதன்பின் நான் ராஜாவானேன். என் உறவு பெண்ணை மணந்தேன். நானும் அவளை மிகவும் நேசித்தேன். அவளும் என்னை நேசிப்பதாக நினைத்தேன். ஒரு நாள் மதிய உறக்கத்தில் இருக்கும்போது என் அருகே வீசிய இரு பணிப்பெண்களின் பேச்சு கேட்டேன். நம் அரசிக்கு இனி ராஜாவிடம் பிரியமில்லை. அவளே சூனியக்காரி, ராஜாவை கொல்ல திட்டமிடுகிறாள் என்றார்கள். அவர்கள் சொன்னது உண்மை என்று தெரிந்தது. அவளுடைய கள்ளக்காதலனை ஒரு பெரிய குற்றத்துக்கு நான் தண்டித்தேன். அதற்கு பழியாக அவள் என் உடலை பாதியாக கல்லாக்கினாள். தலைநகரை ஏரியாக்கினாள். மக்களை 4 நிற மீன்களாக மாற்றினாள். தினமும் என்னை எருமை தோல் சவுக்கால் 100 அடி அடிப்பாள். கதை கேட்டு ராஜா மனம் பொறுக்காமல், அந்த பொல்லாத பெண் எங்கே, அவன் காதலன் எங்கே என்று கேட்டார். அவள் எங்கே தங்குகிறார் என்று தெரியாது. ஆனால் என்னை அடித்துவிட்டு அவனிடம் தினமும் போவாள். மறுநாள் அதிகாலையில் ராஜா தோட்டத்து அரண்மனைக்கு போய் கருப்பு அடிமையை கொன்று அவனிடத்தில் படுத்துக் கொண்டார். அரசி வந்து இளைஞனை 100 சவுக்கடி கொடுத்துவிட்டு, என் காதலா, இன்று நன்றாக இருக்கிறாயா என்று கேட்டாள். ராஜா கரகர குரலில், உங்கள் கணவன் அழும் சத்தத்தால் என்னால் தூங்க முடியவில்லை, அவனை முன்பு போலவே ஆக்கிவிடு என்றார். அவள் மகிழ்ச்சியோடு இளைஞனை மனிதனாக மாற்றினாள். பிறகு ஏரிக்கு போய் மந்திரித்து எல்லா மீன்களையும் மனிதனாக மாற்றினார். ராஜா எழுந்து அவள் கழுத்தை வெட்டினார்.
இளைஞன் மீண்டும் சுதந்திரனானான். ராஜா அவனை, எனக்கு மகனில்லை, உன்னை வாரிசாக அறிவிக்கிறேன் என்றார். இருவரும் பரிசுகளுடன் ராஜாவின் நாட்டுக்கு வந்தார்கள். அங்கு இளைஞனை அரியணையில் ஏற்றினார். மீனவனுக்கு ஏராளமான பொன்பொருள் கொடுக்கப்பட்டது. அவன் இனி என்றென்றும் செல்வந்தனாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்ந்தான்.